மலை கிராமத்தில் ஆற்றங்கரையின் அருகே வாழ்ந்த அனைத்து விலங்குகளும் ஆழ்ந்த சோகத்துடன் இருந்தன. அந்த ஆற்றின் ஓரத்தில் இழையின் மீது அமர்ந்திருந்த ஒரு பச்சை தவளை தன் இனமான விலங்குகள் இவ்வளவு சோகமாக இருப்பதை எண்ணி மனம் வருந்தியது. அப்போது திடீரென அந்த வழியாக ஒரு தங்கமீன் நீந்தி வந்து, "தவளையே, என்னை காப்பாற்று" என்று கெஞ்சியது. தவளை உடனே தாவி அதை அணைத்துக் கொண்டு மலையில் கிடைக்கும் அபூர்வ மூலிகை மலர்த்தாளால் அதை குணமாக்கியது. அந்த நொடி தங்கமீன் பிரகாசமாக ஒளிர்ந்தது. "நான் தான் கடவுள். நீ கேட்டுக்கொள், என்ன வரம் வேண்டும்?" என்று கேட்டது. தவளை மெதுவாகச் சொன்னது, "எனக்கு எதுவும் வேண்டாம். இந்த காட்டு வளங்களை யாரும் துன்புறுத்தாதபடி, காற்று மரங்களை அழிக்காதபடி நீங்கள் பாதுகாத்தால் அதுவே எனக்கு போதும்." அந்த மனம் தொட்ட வரத்தைக் கேட்டு கடவுள் நெகிழ்ந்தார். "இவ்வளவு நல் இதயம் கொண்ட நீ இனி என் கூட வா" என்று கூறி அந்த தவளையை விண்ணுலகத்திற்கு கூட்டிச் சென்றார். பாகம் இரண்டுக்கு சப்ஸ்கிரைப் செய்து லைக், ஷேர் ஷேர் செய்ய.